மேச ராசி நம்பர் 1 ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சிகப்பு ராசி, ஆண் ராசி. ஆனா மேச ராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பிரவேசம் பண்ணலாமா, ஆன்மீக தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாமா, இப்படியாப்பட்ட ஒரு எண்ணங்களை எதிர்மறையான அமைப்புகளை ஆண்கள் மைண்டை பிரதிபலிச்சுக்குவீங்க. மேசராசியை பொறுத்த வரைக்கும் 3 பெயர்ச்சிகளுமே உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்கும். குரு பெயர்ச்சி உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தையும் கொடுக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சி உங்க ராசியில இருந்த 12ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் 2025க்கு முன்ன வரைக்கும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் செத்து தான் நீங்க பழைக்கணும். எங்கெங்க நஷ்டமானீங்களோ அந்த நஷ்டத்தை எல்லாமே சரிசமம் பண்ணிட்டு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு சூட்சமம் கொடுக்கும். அதை மட்டும் பிடிச்சி நடந்துக்கிட்டு தெளிவாக வந்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆடி மாதம் முடிஞ்ச உடனே மேச ராசியில உள்ள பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் நீங்கள் உங்கள் மேசராசிக்கார குழந்தைங்க இருக்கும் போது தாய் தகப்பன் கண்காணிக்கணும். எதுலையும் மாட்டிக்கிறாங்களா, யார்கிட்டையும் பேசுறாங்களா, அவங்கனால இடையூறு வருதான்னு கேட்கறத கண்காணிச்சிங்கன்னா ஆடி முடிஞ்சு அடுத்த மாசத்துல அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மேச ராசிக்காரங்களுடைய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேல குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைக்கக்கூடிய தருணம் உடையவங்க. ஆனா மேசராசியை பொறுத்த வரைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை, பெண்ணு பிரச்சனை, ஏதாவது ஒண்ணு உங்களுக்கு அவங்களுக்கும் ஆகாது. இது விதியும் கூட. சிவாய நம. வணக்கம். நான் உங்க ஜோதிடர் கருப்பசாமி, KGF. Bhakthi info Tamil சேனலை பார்த்துருக்கிற அனைவருக்கும் வணக்கம். 2025 ஆடி மாதம் அற்புதமான மாதம். இந்த ஆடி மாதம் 12 ராசிக்கும் என்னென்ன பலங்கள் கிடைக்க போகுது, என்ன யோகங்கள் கிடைக்க போகுது, யார் யாரெல்லாம் உயர்ந்த நிலைமைக்கு இந்த 12 ராசிக்காரங்கள் இந்த ஆடி மாசத்துல உங்க ஆசைகள் என்ன, உங்க தேவைகள் என்ன, இது பூர்த்தி ஆகுறதற்கு சூட்சமமான வழிமுறைகள் வழிபாடுகளை பண்ணீங்கன்னா இந்த ஆடி மாசத்துல இருந்து அடுத்த ஆடி மாசம் வரைக்கும் உங்களுக்கு ஒரு குறை வராதுங்க. சின்ன வழிமுறை சொல்றேன், கேட்டுக்குங்க. மேச ராசி நம்பர் 1 ராசி, ஸ்தர ராசி, நெருப்பு ராசி, சிகப்பு ராசி, ஆண் ராசி.
ஆணா பிறந்தாலும் ஆண் ராசி, பெண்ணா பிறந்தாலும் பெண் ராசி. இந்த மாசத்துக்கு அதிபதி சந்திரன் தான் சொல்லுவாங்க. எல்லாருமே தான் லைஃப்பை நல்லா படிக்கிற குழந்தைங்களை படிக்கணும், நல்ல வேலை வாய்ப்பு அமையணும். மேசராசிக்காரங்க தன்னுடைய குழந்தைங்களை படித்த குழந்தைங்களுக்கு அதுங்களுக்கு வேலை வாய்ப்புகளை கொடுத்து ஒரு கல்யாணத்தை பண்ணி வைக்கணும், நம்ம வீட்டில் ஒரு குழந்தை குட்டி பிறக்கணும் இப்படின்னு ஆசை பாசைகளை இருக்கக்கூடிய தன்மை உடையவங்க மேசராசிக்கார ஆண்கள். ஆனால் மேசராசியை பொறுத்த வரைக்கும் அரசியல்ல பிரவேசம் பண்ணலாமா, ஆன்மீக தொடர்புகளை ஏற்படுத்திக்கலாமா, இப்படியாப்பட்ட ஒரு எண்ணங்களை எதிர்மறையான அமைப்புகளை ஆண்கள் மைண்டை பிரதிபலிச்சுக்குவீங்க. ஆனால் மேச ராசியில் உள்ள பெண்கள் ஒரு இடையூறல், ஒரு விரயம், அதாவது ஆடி மாசத்துக்கு முன்ன, ஏப்ரல் மாசத்துக்கு முன்ன ஒரு விரயம், ஒரு நஷ்டம், இதெல்லாம் போயிட்டு இனிமே என் வாழ்க்கை பிரதிபலிக்குமா, என் குடும்பத்தில் இருக்க வேண்டிய குழந்தைங்களுடைய வாழ்க்கை பிரதிபலிக்குமா, வாழ்க்கையவே இந்த குழந்தை குட்டிகளுக்காக தான் நம்ம வாழ்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய தன்மையை பற்றி யோசிக்கக்கூடிய தருணம் உடையவங்க. எங்கெங்கெல்லாம் தவறு நடந்துச்சு, எங்கெங்கெல்லாம் பிரச்சனை வந்துச்சு, இந்த பிரச்சனையில நம்மளை யாரு ஹோப் பண்ணா, இந்த பிரச்சனையை யாரு நம்மளுக்கு வர வச்சாங்க, இதெல்லாம் யோசிச்சு இனிமே தெளிவான மைண்டை ஒரு தெளிவான அமைப்பு கொண்டு போகக்கூடிய தருணம் மேசராசிக்கு உண்டு. மேசராசியை பொறுத்த வரைக்கும் 3 பெயர்ச்சிகளுமே உங்களுக்கு யோகத்தை தான் கொடுக்குது. குரு பெயர்ச்சி உங்க வீட்டில் சுபகாரியங்கள் நடக்கக்கூடிய ஒரு தருணத்தையும் மாற்றங்கள் ஏற்படுத்தக்கூடிய தருணத்தையும் கொடுக்க போகுது. ராகு கேது பெயர்ச்சி உங்க ராசியில இருந்த 12ஆம் இடத்துல இந்த ராகு பகவான் 2025க்கு முன்ன வரைக்கும், ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன வரைக்கும் செத்து தான் நீங்க பழைக்கணும். அந்த மாதிரியான கஷ்டம், அந்த மாதிரியான நஷ்டம், அந்த மாதிரியான இழப்பு. பொதுவா ஜாதகத்துல கிரகங்கள் நம்மளுக்கு என்ன பலன் பலவீனத்தை கொடுக்குன்னு கேட்டீங்கன்னா, உங்க ராசிக்கு ஒன்று யோகத்தை நிறைய கொடுத்துட்டான்னா உடல் உபாதைகளை கொடுத்துரும். இது உடல் உபாதை கொடுக்காம எங்கேயாவது பணத்தை காசை விரயம் பண்ணாங்கன்னா அதை விரயம் பண்ணதை ஈஸியாக அடைச்சி விட்டுறலாம். ஆனால் நோய்க்கோ உடலுக்கோ விரயம் பண்ணால் அதை அடைக்க முடியாது. மேச ராசியை பொறுத்த வரைக்கும் 2025 ராகு கேது பெயர்ச்சிக்கு முன்ன 45லிருந்து 55 60 வயசுக்குள்ள இருக்கிறவங்களுக்கு துர்மரணம் ஏற்படும்.
இது விதி. இல்லைன்னா நீங்க பல லட்சம் பல கோடியை வந்து ஏமாந்துருக்கணும். ஆன்லைன்ல எதுலையாவது ஏமாந்திருக்கக்கூடிய தருணமும் உண்டு. பல பேர் தன்னையே மாச்சிக்கலாமான்னு சொல்லக்கூடிய எண்ணங்களும் மேசராசிக்காரர்களுக்கு 2025 வரைக்கும் முன்ன வந்துச்சு. இப்போ முடிஞ்சு போச்சு. இருந்தாலும் ஏழரை சனின்னு கேட்கறது ஒன்றும் பண்ணாது, பயப்பட வேண்டாம். லாபத்தில் வந்து உங்களுக்கு கொடுக்கும், யோகத்தை வந்து கொடுத்துட்டு போயிடும். எங்கெங்கே நஷ்டமானீங்களோ அந்த நஷ்டத்தை எல்லாமே சரிசமம் பண்ணிட்டு இந்த 2.5 வருஷம் உங்களுக்கு ஒரு வாழ்க்கைக்கு ஒரு சூட்சமம் கொடுக்கும். அதை மட்டும் பிடிச்சி நடந்துக்கிட்டு தெளிவாக வந்தீங்கன்னா மேசராசிக்காரங்களுக்கு எந்த குறையும் வராது. ஆனால் மேசராசியில் வந்து படிச்சுக்கிட்டு இருக்கிற குழந்தைங்களுக்கு தான் இந்த மாதம் ஆகாது. ஆடி மாதம் இல்லை, அடுத்த மாதம் ஆடி மாதம் எல்லாருக்குமே ஆகும். ஏன்னா இப்போ தான் ஸ்கூல் திறந்துருப்பாங்க, இப்போ தான் காலேஜ் திறந்துருப்பாங்க, இப்போ தான் வேலைக்கு போகக்கூடிய எண்ணங்கள் வரும். ஆடி மாதம் முடிஞ்ச உடனே மேச ராசியில் உள்ள பெண்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். இல்லை மேச ராசியில் உள்ள குழந்தைங்களுடைய தாயி தகப்பன் உங்கள் மேச ராசியில் உள்ள படிக்கிற பிள்ளைங்க மேலே ஒரு கவனம் வச்சுக்கணும். முகநூல், இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கில் நீங்கள் உங்கள் மேச ராசிக்கார குழந்தைங்க இருக்கும்போது தாய் தகப்பன் கண்காணிக்கணும். எதுலையும் மாட்டிக்கிறாங்களா, யார்கிட்டையும் பேசுகிறாங்களா, அவங்கனால இடையூறு வருதான்னு கேட்குறத கண்காணிச்சிங்கன்னா ஆடி முடிஞ்சு அடுத்த மாதத்தில் அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. இல்லைன்னா ஆடி முடிஞ்ச உடனே அவங்களுக்கு சிறு வயசுலேயே கல்யாணம் நடக்கக்கூடிய தருணமும் காதல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு நேரங்காலங்களும் அவங்க வாழ்க்கையை ஜீரோவாக்கிடும். மேச ராசிக்காரங்களை பெண்கள் வந்து பார்த்தீங்கன்னா பாசத்துக்கு அதிபதியானவங்க. தன்னுடைய குழந்தை, தன்னுடைய குடும்பம், தன்னை சார்ந்தவங்க மேலே அளவு கடந்த ஒரு அன்பும் பண்பும் வச்சிருக்க வேண்டியவங்க. மேச ராசிக்காரங்களுடைய பெண்கள் ஒரு குறிப்பிட்ட கால வயசுக்கு மேலே குடும்பத்துக்குன்னே ஓடி ஓடி உழைக்கக்கூடிய தருணம் உடையவங்க. மேச ராசியில உள்ள பெண்களுக்கும் உங்க மாமியாருக்கும் ஆவாதுன்னு கேட்கறது விதி. அதை மதியாலத்தான் நீங்க வென்றிருக்கணும். வீணான விவாதத்துல வீணான பிரச்சனை எதுவும் மாட்டிக்கூடாது. மேசராசிக்காரர்களை ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் தான் குடும்பம் தான் பிள்ளைங்க தன்னை சார்ந்தவங்களோட அரவணைச்சு வாழணும். அவங்கவுங்க அவங்கவுங்க குலதெய்வத்தை நினைச்சு வாழணும். இப்படி முறையா வாழ்ந்து வந்தா நம்ம வாழ்க்கையில சக்சஸ் பண்ணிட்டு போயிடலாம் மேசராசிக்காரங்க. ஆனா மேசராசியை பொறுத்த வரைக்கும் அண்ணனுக்கும் தம்பிக்கும் உங்களுக்கும் ஆகாது. ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சொத்து பிரச்சனை, ஏதோ ஒரு மண்ணு பிரச்சனை, பொண்ணு பிரச்சனை, பெண்ணு பிரச்சனை, ஏதாவது ஒன்று உங்களுக்கு அவங்களுக்கும் ஆகாது. இது விதியும் கூட. ரொம்ப கவனமாக இருக்கணும். அண்ணன் தம்பியோட அங்காளி பங்காளியோடைய அனுசரணையாக வாழுங்க. இந்த ஆடி மாதம் கூழ் ஊற்றுங்க. உங்கள் அக்கா தங்கச்சி அண்ணன் தம்பி அங்காளி பங்காளி சொந்த பந்தத்தை உங்கள் வீட்டில் கூட்டு வச்சு உங்கள் வீட்டுக்கிட்ட வாசலில் ஒரு கோயிலில் பூஜை பண்ணிட்டு கூழ் ஊற்றுனீங்கன்னா மேசராசிக்காரங்க இருக்க வேண்டிய சூனியம் விலகிடும்.
மேசராசிக்காரங்களுடைய வீட்டில் இருக்க வேண்டிய பிரச்சனை விலகிடும். இந்த மாதிரியான ஒரு தன்மையை பண்ணுங்க. இல்லை ஏதாவது ஒரு கோயில், முக்கியமான ஒரு ஃபெமிலியரியான ஒரு கோவில், அந்த கோயிலுக்கு போய் கூழ் ஊற்றலாம். மேசராசி அன்பர்களுக்கு எந்த குறையும் வரக்கூடாது. ஆடி மாதம் அற்புதமான மாதம். ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்த மாதம், உங்கள் குலதெய்வத்துக்கு உகந்த மாதம். உங்கள் குலதெய்வத்தை போய் நாடுங்க. மேசராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம. சிவாய நம. வணக்கம், நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி kgf. என்ன நீங்கள் பார்க்கணுன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா கூகுள் மேப்பில் kgf கருப்பசாமின்னு போட்டால் இந்த இடம் லொக்கேட் ஆகிடும். வரும்போது 15 ரூபாய்க்கு வெத்தலை, 10 ரூபாய் களிப்பாக்கு, 3 எலுமிச்சம்பழம். நான் ஜாதகம் பார்க்க 500 ரூபாய் தான் வாங்குவேன். இதை வச்சு முறையாக பார்த்தா நடந்தது, நடந்துக்கிட்டு இருக்கிறது, நடக்க போகிறத எம்பெருமான் அருளில் நான் சொல்லுவேன். என்னை பார்க்க வரேன்னா ஃபோன் பண்ணிட்டு வாங்க. இல்லைன்னா வாட்ஸ்அப்பில் ஒரு மெசேஜ் பண்ணிட்டு வந்தால் நான் பதில் சொல்கிறேன். சிவாய நம.